Nextgen நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா 2025 கடைசி மாதம்னு சொல்லக்கூடிய டிசம்பர் மாதத்திற்கான பலாபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்தாக இருக்கும், நட்சத்திர பலன்கள்லாம் எப்படி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் கிரக மாற்றங்கள் என்ன விதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்க இருக்குது அப்படிங்கிறதை பற்றி விரிவாக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான மாற்றங்களுக்கு உட்பட்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நட்சத்திர பலன்களும் எப்படி இருக்குது உங்களுடைய ராசிக்கு அப்படிங்கிறதையும் விரிவாக பார்க்குறோம். தொடர்ச்சியாக பாருங்கள். இப்போ உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். மகர ராசி. மகர ராசியை பொறுத்த வகையில் இந்த டிசம்பர் மாதத்திற்கான பலாபலன்கள் எப்படி இருக்க போகுது, என்ன செய்ய வேண்டிய அவசியங்கள் இருக்குது, என்னென்ன கிரக நிலைகள் சாதகமாக இருக்குது, பாதகமாக இருக்குது அப்படிங்கிறதை பற்றிலாம் முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கையில் இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த வகையில் இந்த கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகுவும் 3ஆம் இடத்துல சனி பகவானும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. அதே நேரத்தில் உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் தான். ஆனால் ராசிக்கு 11ஆம் இடத்துல சூரியன், செவ்வாய், சுக்கிரன் அப்படிங்கிற கிரகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா லாபஸ்தான அமைப்புகளில் வந்து அமைப்புகளில் இருக்குது. 10ஆம் இடத்துல புதன் பகவான் இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது. அதே போல் ராசிக்கு 2ல் ராகுவும் 8ஆம் இடத்துல கேதுவும் இருக்கக்கூடிய ஒரு தன்மை. இதே காலகட்டத்தில் குரு பகவான் உச்ச வக்ரவத்திற்கு உங்களை பார்க்குறாரு. பார்வை பலன் ஒரு பக்கம் உங்களுக்கு செயல்படுது. ஸோ இப்படிப்பட்ட கிரக அமைப்புகளோடு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் குடும்ப அமைப்புகள், குடும்ப பிரச்சனைகள் எப்படி இருக்குது அப்படின்னா, குடும்பத்தில் தேவையில்லாத வாக்குவாதங்கள், வீண் பிரச்சனைகள், வெட்டி விவாதங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கணும். ஏன்னா அதிகப்படியான பேச்சு அப்படிங்கிறது ரொம்ப ஆபத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குது. அடுத்து குருவின் வக்ரவ பார்வை அப்படிங்கிறது உங்கள் மேலப்படுது. அதனால பெரும்பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வயது மூத்தவர்கள் கூட கொஞ்சம் பார்த்து பேசணும். ஆமாம், பொறுமையாக போகணும் அப்படிங்கிற அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகுது. அடுத்து சனி பகவான் அப்படிங்கிறவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ தான் வக்ரவ நிவர்த்தியே நடந்திருக்கு. வக்ரவ நிவர்த்தி நடந்திருக்கு. இனிமே சனி பகவானோட பாதிப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்காது. தாராளமாக வேலை அப்படிங்கிறது நல்ல வேலை கிடைக்கும், நல்ல வருமானம் உண்டு. ஆமாம், புதிய தொழில் தொடங்குறவங்க புதிய தொழில் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்து தொடங்கிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, உறவு நிலைகளில் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படும்.
விட்டு கொடுத்து போகிறது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் நல்லாயிருக்கும். உறவுகளில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உறவுகள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இருந்தாலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போவீங்க, பொறுமையாக போவீங்க. ஆமாம், நாட்டு நடப்புகள் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. மற்றபடி பார்க்கையில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, செவ்வாய் இடம், வீடு, பூமி, சொத்து வாங்குறது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. இரண்டாவது திருமணத்திற்கான முயற்சி எடுக்கிறவங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உருவாகுது. அதே நேரத்தில் திருமண யோகம் அப்படிங்கிறது நல்லாவே இருக்குது. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்துட்டு பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்கள், வெளிநாடு வெளியூர் யோகம் இருக்கா அப்படின்னா தாராளமாக வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உருவாகுது. வெளியூர் வெளிநாடு போகிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கிது. நண்பர்கள் கூட்டாளிகள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா அப்பாவோட சொத்து பத்துக்கள் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் அண்ணன் தம்பி உறவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக இருக்கும், லாபகரமாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, கேது பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால அடிவயிறு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். தேவையில்லாத உடல் உபாதைகளுக்கு ஆட்பட வேண்டிய அவசியம் ஏற்படும். கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கங்க. அடுத்து பாருங்கள், உணவு முறைகளில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கங்க. பக்குவமான உணவுகளை, பதமான உணவுகளை சாப்பிட்றது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ வேலை தொழில் அமைப்புகள் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. அதே நேரத்தில் புதுசாக ஒரு இடம் வாங்கணும், பூமி வாங்கணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். அதே நேரத்தில் ரியல் எஸ்டேட் தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. ஆமாம், பல்வேறு விதமாக தொழில் அமைப்புகள், வேலை அமைப்புகளுக்கு சாதகமாக இருந்தாலும் குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், வாக்குவாதங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் தவிர்த்துக்கணும். ஏன்னா குரு உச்ச குருவில் பார்வை இருக்கிறதுனால கொஞ்சம் மைண்டு வைஸாக, மனம் சார்ந்த விஷயத்தில் மைண்டு வைஸாக கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. அடுத்து பாருங்கள், நீங்கள் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் என்ன தசாபுத்தி அமைப்புகள் நடக்குது, பிறப்பு ஜாதகம் தொடர்பான முழுமையான ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் தேவைப்படுது அப்படின்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு முழுமையான ஜாதகத்தை நீங்கள் பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.